Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், தை மாதம் முடிஞ்சு மாசி மாதம் பிறக்க போகுது. இந்த மாதத்தில் நிறைய முகூர்த்த நாட்கள் வரும். நம்முடைய நண்பர்களில் நிறைய பேர் இந்த டயத்தில் அவங்களோட பிள்ளைகளுக்காக இருந்தாலும் சரி, அவங்களோட சகோதரிகளுக்காக இருந்தாலும் சரி, கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி கல்யாணம் முடிஞ்சு மறு வீட்டுக்கு வந்துட்டு திரும்ப போகும்போது அவங்களுக்கு நிறைய பலகாரங்கள் கொடுத்து விடுவாங்க. அந்த பலகாரங்களில் ரொம்ப முக்கியமானது தேன்குழல் முறுக்கு. இந்த தேன்குழல் முறுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே கெட்டு போகாமல் இருக்கணும், அதே நேரத்தில் நொறுங்காமல் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு தேன்குழல் முறுக்கு தான் இன்றைக்கி நம்ம போட போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருந்து போகிறவங்களுக்கு நீங்களே உங்கள் கையால் முறுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளவு அருமையான டேஸ்ட்டில் இந்த முறுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கும் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். அதே நேரத்தில் வெளியூருக்கு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகும்போது நொறுங்கிராமவும் நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக போடக்கூடிய இந்த முறுக்கு எப்படி போடலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
குழல் முறுக்கு போட போறோம்.
தேன்குழல் முறுக்கு.
முறுக்கு
ரைட்டு. இப்போ அதுக்கு என்ன மாவு எடுத்திருக்கீங்க?
சண்டி பச்சரிசி மாவை அரைச்சி காய போட்டுக்கணும்.
உயிர் அரிசி மாவு.
ஈர அரிசி மாவு, அதாவது அரிசி சண்டி பச்சரிசியை வாங்கி ஈரமா நனைய போட்டு அரைக்கணும்.
உயிர் அரிசி மாவை அரைக்கணும்.
ஆமா
அரைச்சு இந்த மாதிரி மாவெல்லாம் அரைச்சு உணர விட்டு சலிச்சுக்கிறணும்.
ஆமா, உணர விட்டு ஜலிச்சுக்கணும். ஆமா, ஜலிச்சு போடணும்.
சலிச்சுக்கிறணும். இந்த மாதிரி சலிச்சு இதுல வந்து இப்போ இங்க எவ்வளோ போட போறீங்க? 4 படி.
4 படி. ஆமா, 4 படி எனக்கு.
பார்த்துக்கோங்க, இதான் நம்ம படி. இந்த படியில வந்து மாஸ்டர் வந்து பல்கா போறாரு. ஆர்டரு, ஆர்டர்ல பல்கா போறாரு.
ஆமா,
இந்த படிக்கு 4 படி போட்டிருக்காங்க.
இது உளுந்து ரெண்டு படி, காப்பிடிக்கு 2 உலக்கு, காப்பிடி உலக்கு ரெண்டு உலக்கு போடணும் உளுந்து.
அப்படி உளுந்து நீங்க எப்படி மாஸ்டர் இதை வறுத்து?
வறுத்தெல்லாம் கிடையாது, அப்படியே மிஷின்ல கொடுத்து அப்படியே அரைச்சி வச்சுக்கிறது.
ரைட்டு. அதாவது உளுந்தை வந்து காய விட்டு நல்லா மிஷின்ல கொடுத்து நைஸா அரைச்சு வச்சிருக்காங்க.
நைஸா அரைச்சாச்சு.
இது நாளி 4. அதுக்கு காப்படி உலக்குல 2 உலக்கு உளுந்து மாவு அதை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டாங்க.
ஆமா,
உப்பு ஒரு 20-40 கிராம் இருக்குமா?
2 3 80 கிராம்.
60 80 கிராம்.
ஆமா,
இதுக்கு தேவையான உப்பு 80 கிராம் மாஸ்டர் சேர்த்துருக்காங்க மாவுக்கு.
80 கிராம். 80 கிராம் வந்து என்ன சொன்ன மாவுக்கு. எள்ளு 2 கை.
எள்ளு 2 கைன்னா கிட்டத்தட்ட 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும். பெரிய டேபிள் ஸ்பூன்ல 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா
ஒரு ஸ்பூன் ஓமம் சேர்த்துருக்காங்க. இதுல நீங்க சீரகம் சேர்த்துக்கலாம்.
ஆமா.
சீரகம் சேர்த்தீங்கன்னா அந்த உங்களோட எடுத்திருக்க கண்ணுக்கு பொறுத்து அந்த கண்ணு அடைச்சிரும் அப்படின்னு தெரிஞ்சா சீரகம் போட தேவையில்லை. இல்லைன்னா நீங்க பொடிச்சு கொஞ்சமா சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம்.
இப்ப தண்ணி ஊத்துறோம்.
தண்ணி மாஸ்டர், இது வந்து நம்ம ஈரரிசி மாவு
ஈர அரிசி மாவு இப்போ 1 லிட்டர் தண்ணி ஊத்திருக்கேன் கணக்கு.
ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கீங்க.
ஆமா,
இப்போ இதுல நம்ம எண்ணெய் அந்த மாதிரி எதுவும் சேர்க்கணுமா?
இந்த ஊத்தணும் இந்த வாரம். எண்ணெய் வந்து 800 எண்ணெய்,
கிட்டத்தட்ட 4 படி மாவுக்கு 800 ml எண்ணெய் இதுல சேர்த்துருக்காங்க.
800. ஆமா ஆமா.
இப்போ நம்ம வீட்டுலன்னா பட்டரு அந்த மாதிரி சேர்த்துக்கலாமா?
பற்று டால்டா லைட்டா சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கலாம்,
டால்டா பாதி, எண்ணெய் பாதி சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கலாம்.
பொறுகு வச்சு ஊத்தணும்.
ஊற்றணும்.
ம்.
அந்த உப்புலேயும் அந்த எண்ணெய் தண்ணி இதெல்லாம் நல்லா கலந்து விட்டு கரைச்சி விட்டுட்டு அப்புறம் மாவு ஒன்று போல் பிரட்டுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஈர அரிசி மாவு, அதனால் தண்ணியை நம்ம பார்த்து தான் ஊற்றணும். தேவைப்பட்டால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அவங்க தேவையான அளவு எவ்வளோ? 3/4 லிட்டர் ஊற்றிருக்கோமா?
ஆமா, 1 லிட்டரு.
1 லிட்டர் ஊற்றிருக்கு. மாவு எப்படி மாஸ்டர் இப்படி தான் பண்ணிடணுமா?
ஆமா ஆமா,
மாவு பிணையிற பக்குவத்தை பார்த்துக்கோங்க. அப்படியே நைஸாக எப்படி நம்ம குண்டக்க மண்டக்க பண்ணிடலாமா?
அதெல்லாம் எப்படின்னா பண்ணிடலாம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
எப்படினாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தண்ணி தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு மாவை பிசைஞ்சுக்கிறணும். ரொம்ப அதிகமாகவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது. இந்த அரிசி மாவு ஈர அரிசி மாவுங்கிறதுனால சின்ன சின்ன கட்டிகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்டுறணும். அப்போ தான் வந்து கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா மாவும் பேஸ்ட் பதத்துக்கு ஒரு இதுக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், இதுதான் இந்த முறுக்கு மாவோட கரெக்டான பதம். இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுட்டு அப்படியே நிறுத்திடலாம். அடுத்ததாக இந்த முறுக்கு பிழியறதுக்கு நல்லா அகலமான பாத்திரமாக இருக்கணும். அதே நேரத்தில் அடிப்பாகமும் நல்லா தட்டையாக இருக்கணும். அப்போ தான் வந்து முறுக்கு சுற்றுறதுக்கு சரியாக இருக்கும். அதே மாதிரி இந்த முறுக்கு சுடுறதுக்கான எண்ணெயும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். புது எண்ணெயாக வாங்கி ஊற்றணும் அப்படின்னா தான் முறுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முறுக்கு போட்டுட்டு மீதமுள்ள எண்ணெயை நம்ம திரும்ப மிக்சரு, பக்கோடா இந்த மாதிரி எதுனாலும் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதே நேரத்தில் அந்த முறுக்கு பிழியிற அந்த அச்சில் மாவு எடுத்து வச்சுக்கலாம். இந்த முறுக்கு பிழியறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம், ஒவ்வொரு தடவையும் முறுக்கு மாவு எடுத்து அந்த அச்சில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கிறணும். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரும். இந்த முறுக்கு பிழியறதுக்கான அச்சு வந்து 2 கண்ணு உள்ள ஓட்டையாக இருக்கணும். 2 ஓட்டை இருந்தது அப்படின்னா தான் அந்த முறுக்கு ஒரு 2 சுற்று சுற்றும் போது கரெக்டாக முடிஞ்சு வரும். இப்போ மாவு ஃபில் பண்ணியாச்சு. இதை எடுத்து லைட்டாக பிழிஞ்சு பார்த்துட்டு அப்படியே எண்ணெயில் பிழிய ஆரம்பிச்சிடலாம். இந்த முறுக்கு அச்சை ஒரு பக்கமாக சாய்ச்சி வச்சுட்டு தான் எண்ணெயில் பிழியணும். அப்போ தான் அது பிழியிறது நமக்கு கரெக்டான ஷேப்பில் வருதா என்னன்னு தெரியும். அதே மாதிரி இதை பிழியும் போது கொஞ்சம் வேக வேகமாக பிழியணும். ஏன்னா எண்ணெயோட சூடு டக்குன்னு ஆவியாகி கைக்கு வரும். அதனால் வேக வேகமாக பிழிஞ்சு விட்டுட்டு டக்குன்னு கையை எடுத்துடணும். அடுப்பு இந்த நேரத்தில் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னாலும் முறுக்கு சீக்கிரமாகவே செவந்து போயிடும். இந்த தேன்குழல் முறுக்கை பொறுத்தளவுக்கு ரொம்பவும் செவந்து போயிடாமல் ஒரு கரெக்டான நிறத்தில் எடுக்கணும். அதே நேரத்தில் முறுக்கும் நல்லா வெந்திருக்கணும். இப்போ எண்ணெய்க்குள்ளே பிழிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் இந்த முறுக்கு எல்லாத்தையுமே புரட்டி விட்டுறலாம். இன்னொரு பக்கமும் நல்லா வேகட்டும். முறுக்கெல்லாம் புரட்டி விட்டுட்டு அந்த கேப்பில் மறுபடியும் அடுத்த ரவுண்டு போடுறதுக்கான மாவையும் எடுத்து ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் டக்கு டக்குன்னு எடுக்க எடுக்க திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டே இருக்க முடியும். ஒவ்வொரு தடவையும் மாவு ஃபில் பண்ணும்போது மறக்காமல் அந்த ரவுண்டு மாவை லேசாக பிசைஞ்சு விட்டுட்டு ஃபில் பண்ணிக்கிறணும். இப்போ முதல் ரவுண்டில் போட்ட இந்த முறுக்கு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நுரையும் பார்த்தீங்கன்னா நல்லா அடங்கி வந்துருச்சு. இந்த நேரத்தில் இந்த முறுக்கு எல்லாத்தையுமே அரிச்சு வெளியில் எடுத்துடலாம்.
ஒவ்வொரு ரவுண்டு முறுக்கும் வெந்து வெளியில் எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் தான் ஆகும். ரொம்ப சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். இப்போ இன்றைக்கி முறுக்கு போட்டிருக்கிறது ஈர அரிசி மாவு. இந்த ஈர அரிசி மாவு எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். இந்த மாவுக்கு பச்சரிசி வாங்கி நம்ம எப்படி ஊற வைக்கணும், எவ்வளோ நேரம் கழித்து அதை நல்லா உலர்த்தி எப்படி அரைக்கணும் அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறோம். நீங்கள் மறக்காமல் அந்த வீடியோ பார்த்துட்டு அதில் உள்ளது மாதிரியே நீங்கள் வந்து மாவை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி 4 படி மாவில் மாஸ்டர் முறுக்கு போட்டிருக்கிறாரு. கிட்டத்தட்ட எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா 150லேருந்து 160 வரைக்கும் வரும். அதாவது ஒரு படி மாவுக்கு 40 முறுக்குக்கு குறையாமல் வரும். முறுக்கோட சைஸும் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸாக இருக்கும். இந்த சைஸுக்கு இந்த முறுக்கு 7 ரூபாய்க்கு தான் அவங்க கொடுக்குறாங்க. நீங்கள் வீட்டில் இதே மாதிரி முறுக்கு போடணும் அப்படின்னா இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி வீட்டில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு முறுக்கு தேவை அப்படின்னா கூட இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் மாஸ்டரோட நம்பர் கொடுத்துட்றோம். நீங்கள் உங்களுக்கு மொத்தமாக வந்து போட்டு கொடுக்கணும் அப்படின்னாலும் அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவு நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நம்ம நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோலாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.